இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரையிலே நீங்க இது வரைக்கும் பார்க்காத ஒரு பிரம்மாண்டமான கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது வரைக்கும் நீங்க இந்த மாதிரி ஒரு கடையை நீங்க பார்த்துருக்கவே முடியாது. இதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்றது, புது கடைன்னு கூட சொல்லலாம். நைட்டி கடை கிடையாதுங்க, நைட்டி கடல்னே சொல்லலாம்.
Come on, come on. Yeah. Come on, come on, come on.
Hello மக்களே, நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மான்சி நைட்டி கடையில தான் இருக்கோம். மதுரையிலே நீங்க இது வரைக்கும் பார்க்காத ஒரு பிரம்மாண்டமான கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது வரைக்கும் நீங்க இந்த மாதிரி ஒரு கடையை நீங்க பார்த்துருக்கவே முடியாது. இதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்றது, புது கடைன்னு கூட சொல்லலாம். நைட்டி கடை கிடையாதுங்க, நைட்டி கடல்னே சொல்லலாம். நம்ம மான்சி நைட்டி கலெக்ஷனை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேலாகவும் ரீட்டைலாகவும் எல்லா விதமான nighties and materials, night suits எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இங்க இருக்கு. கடை எங்க இருக்குன்னு தானே கேக்குறீங்க. நம்ம மதுரையில மகால் ரெண்டாவது தெருல இருக்கு. நீங்க வரணும்னு சொன்னா எப்படி வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மதுரை விளக்குத்தூண்ல இருந்து நீங்க அப்படியே நேரா வந்தீங்கன்னா தெற்கு மாசி வீதி, தெற்கு மாசி வீதியில இருந்து நீங்க வந்தீங்கன்னா மஞ்சனக்காரர் தெரு, மஞ்சனக்காரர் தெரு உள்ள நுழைஞ்ச உடனேமே மகால் ரெண்டாவது தெரு வரணும். வந்தீங்க அப்படின்னா எம்எம் கலெக்ஷன்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பக்கத்துல தாங்க இருக்கு நம்ம மான்சி நைட்டி கடை. அண்ட் இந்த கடை பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் வந்து நைட்டி ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் இதை வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இது வந்து நியூ ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இங்கே தான் நம்ம விசிட் பண்ண போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிஸ்லேருந்து நைட்டி மெட்டீரியல்ஸ், நைட் ஷூட்ஸ்னு எல்லா வகையான நைட் ட்ரெஸ்ஸஸும் இங்கே கிடைக்கும். ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சுடு நைட்டி செக்ஷனில் தான் இருக்கோம். ஸோ இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ கலெக்ஷன் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இது ஃபுல்லுமே ஸ்டிச்சுடு நைட்டி கலெக்ஷன். இதில் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது அண்ட் அவ்வளோ கலர்ஸ் இருக்குது. எல்லாமே பிராண்டட் நைட்டிஸாகவும் இருக்குது. இங்கேருந்து தான் பெரிய பெரிய கடைகளுக்கே இவங்க சப்ளை பண்ணுறாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நியூ கலெக்ஷன்ஸும் பண்டல்லையும் வந்து இறங்கி இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம நைட்டி செக்ஷனுக்குள்ளே வந்தாச்சு. ஜென்ரலாகவே நைட்டிஸ் வந்து இங்கே ஹோல்சேல் ப்ரைஸ் நைன்ட்டி ருபீஸ்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. அதுவும் நம்மளுக்கு வந்து குவாலிட்டியாக பிராண்டடான நைட்டிஸ் எல்லாம் கிடைக்கிது. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன நைட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. இந்த இதோட ப்ரைஸ் நீங்கள் வந்து வெளியில் ஷோரூம்லலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கும். இங்கே ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து கொடுக்குறாங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வேரியேஷன் பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு. இதிலேருந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு கலர் நான் காட்டுறேன் இப்போது. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். டூ ஃபிஃப்டிக்கு இந்த குவாலிட்டியில் கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வெளியில் தரமாட்டாங்க, இங்கே மட்டும்தாங்க கிடைக்கும். நம்ம மான்சி நைட்டியோட அந்த குவாலிட்டி தான் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. ஸோ இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு வியர் பண்ணி காட்டுறேன். ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் நைட்டி நம்ம வியர் பண்ணியாச்சு. ஸோ ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது, நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபிட்டாக இருக்குது. ஃபிட்டாக வியர் பண்ண பிடிக்குன்றவங்களுக்கு இந்த கலெக்ஷன் ரொம்பவே இதாக இருக்குங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ நல்லா அழகாக சின்ன சின்ன பிரிண்டட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் கலருமே டபுள் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ஸோ லுக் வைஸ் இப்படி தான் இருக்குது, செம்மையாக இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது இப்போ ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்கில் ட்ரெண்டிங்காக இருக்கிற கலெக்ஷன் தான் பாம்பே கலெக்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட நேம் பேட்ச் ஒர்க். ஸோ இப்போ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இது ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற கலெக்ஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்னு த்ரீ சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தாங்க. ஸோ இது வந்து நீங்கள் வெளியில் கேட்டிங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ பார்க்கறதுக்கே எப்படி ஒரு ரிச் லுக்கில் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கும், வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் முந்நூறுபாய்க்கு இந்த அளவுக்கு குவாலிட்டி கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக வெளியில் கிடைக்காதுங்க. அந்தளவுக்கு சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. அதுலேயே நான் இன்னொரு மாடலும் காட்டுறேன். ஸோ இதை நான் உங்களுக்கு வியர் பண்ணியே காட்டுறேன். சூப்பராக இருக்குல்ல. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் இப்போ வியர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற பேட்ச் ஒர்க் நைட்டி தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் லுக் வைஸ் இருக்கும். அண்ட் சைட் பேக்கெட்டும் கொடுத்துட்றாங்க. அண்ட் நெக்கில் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. அண்ட் கலருமே உங்களுக்கு நிறைய கலர் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நான் வந்து சிலதுக்கு ரேட் சொல்லியிருக்கேன், சிலதுக்கு ரேட்டு சொல்லலை. அது என்னன்னா நான் உங்களுக்கு ரீட்டைல் ரேட்டு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஹோல்சேலாக மொத்தமாக வாங்கும்போது உங்களுக்கு ரேட் வேரியேஷன் இருக்கும். அதனால நான் எல்லாத்துக்கும் டீட்டெயிலாக சொல்லாமல் சும்மா ஒன்று ரெண்டுக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். நீங்கள் நேராக விசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியும். அப்படி உங்களால் நேராக வர முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த
பேட்ச் ஒர்க் கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஜிப் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி சின்ன சின்ன ஃப்ளாரல் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே செம்ம ரிச் லுக்காக இருக்குது. நம்ம வந்து வியர் பண்ணாலுமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்டான ஒரு கிளாத்தாக இருக்குது. ஓகே, நான் இப்போ அடுத்த செக்ஷனுக்கு மூவ் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அல்ஃபைனா கலெக்ஷன். ஸோ அல்ஃபைனா கலெக்ஷன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு மைல்டான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்குது. அண்ட் இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுலேயுமே கலர்ஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதோட லுக் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளாஸியாக இருக்கும். நீங்கள் வந்து மாடர்னாக ட்ரெஸ் பண்ணுறவங்கன்னா கூட இந்த நைட்டி வியர் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்து எம்ப்ராய்டரிங் ஒர்க்கில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குல்ல. இதை நான் உங்களுக்கு வியர் பண்ணி காட்டுறேன். ஸோ நான் இப்போ வியர் பண்ணிக்கிறது தான் ரொம்பவே ஃபேமஸான அல்ஃபைன் நைட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைட் பேக்கெட் கொடுக்குறாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் கிளாத்துமே வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதில் நெக் டிசைன் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரியில் நல்ல யூனிக்கான ஒரு டிசைனாக கொடுத்துருக்காங்க. கலருமே பார்க்கறதுக்கு ரொம்ப எலகண்ட்டாக ரொம்ப நீட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர்லாக்கில் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் பக்காவான ஃபினிஷிங்கில் இந்த ரேட்டுக்கு இவ்வளோ சூப்பரான நைட்டி நம்ம மான்சி நைட்டி கடையில் மட்டும்தாங்க கிடைக்கும். அண்ட் இதில் வந்து நிறைய கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக விசிட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கஃப்தான் மாடல். எல்லாருமே வந்து ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க நிறையா. ஸோ இப்போ இந்த மாடல் வந்து நல்லாவே வைரலாக போயிட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே ஒரு ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம சுருக்கி ஒரு கவுன் டைப்பில் போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பாருங்களேன், பார்க்கறதுக்கே நைட்டினே சொல்ல முடியாது. ஸோ சூப்பராக இருக்குது. நல்ல ஃப்ரீயாக எப்போவுமே நீங்கள் நைட்டி போட்டிருப்பீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சுருக்கிக்கலாம். பார்க்கறதுக்கு நைட்டி மாதிரி தெரியாது, ஏதோ வெஸ்டர்ன் ஃப்ராக் மாதிரி இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட கலர்ஸில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ கலர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. டார்க் கலரும் இருக்குது, மைல்டான கலர்லேயும் இருக்குது உங்களுக்கு. இதுலேயுமே எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து வெளியில் ஒரு பெரிய ஷோரூம்ல அப்படிலாம் போய் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரேட் அதிகமாக தான் சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் மொத்தமாக எடுக்கும்போது உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்லேயே கிடைக்கும். ஸோ இதில் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் தான். ஸோ இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளஸ் சைஸாக இருந்தால் கூட அந்த மாதிரி தெரியாது. இது ஒரு நல்ல ஒரு மாடர்ன் லுக் தான் உங்களுக்கு காட்டும். நீங்கள் நைட்டி வியர் பண்ணியிருக்கிற ஃபீலே இருக்காது. ஒரு வெஸ்டர்ன் ஃப்ராக் வியர் பண்ணியிருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் உங்களுக்கு கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. நான் இதை உங்களுக்கு வியர் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வியர் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு ட்ரெண்டியான லுக்கில் இருக்குது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா. நீங்கள் எந்த ப்ளஸ் சைஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் டைப்லேயே இருக்கும். ரொம்பவே லூஸ் அண்ட் கம்ஃபர்டபுளாக நம்ம வந்து வீட்டில் வியர் பண்ணுறதுக்கு நைட்டி வியர் பண்ணியிருக்கோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் ட்ரெண்டிங்கில் பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோஸ். ஸோ அந்த கலெக்ஷன் தான் இது. இதில் நிறைய கலர்ஸுமே இருக்குது. ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது பத்திக் பேட்ச் ஒர்க் மாடல். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குர்த்தி டைப்லேயே இருக்கும். உங்களுக்கு இங்கே வந்து மிரர் ஒர்க் வச்சு எம்ப்ராய்டரி ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க.
பார்க்கறதுக்கே நல்ல ஒரு சுடிதார் அந்த மாதிரி குர்த்தி டைப்பில் தான் இருக்குது. ஸோ இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. கலர்ஸ் எல்லாமே டார்க் கலராக அந்த மாதிரி நல்லா கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு நெக் கிட்ட இந்த டிசைன் வந்துடுது. அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. இதை நான் உங்களுக்கு வியர் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது டைட்டானிக் கலெக்ஷன். இது பேசிக்காகவே எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்னு சொல்லலாம். ஸோ இதுதான். இது வந்து நம்ம நார்மலாக வியர் பண்ணுவோம் இல்லையா, அதுலேயே வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து இப்போ நியூவாக கொண்டு வந்திருக்காங்க. இங்கே எல்லாமே உங்களுக்கு வந்து யூனிக் கலெக்ஷனாக தான் இருக்கும். இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. நெக் வைஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்மளுக்கு வியர் பண்ணுறதுக்கு. இதில் உங்களுக்கு வந்து ரெண்டு கலரில் வந்து காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய கலரில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் வியர் பண்ணுறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இப்போ நைட்டி மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஷூட் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இப்போ இருக்கிற ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பனியன், காட்டன்ஸ் அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ்லேயுமே உங்களுக்கு இருக்குது. இது எல்லாத்துலேயுமே இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு டெமோ வியர் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் எல்லாமே வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த கலெக்ஷன் பார்த்தாலே தெரியும் இந்த நைட் ஷூட் வந்து எவ்வளோ கிளாஸியாக இருக்குன்னு. இதை நீங்கள் நைட் ஷூட்டாக மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளில போகையில் கூட யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பர் லுக்கில் இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வியர் பண்ணியிருக்கிற எனக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு நம்ம எப்போவுமே வந்து லைட் வெயிட்டாக இருக்கிறது தானே எல்லாருமே விரும்புவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. உங்களுக்கு நைட்டு வியர் பண்ண பிடிக்காது அப்படின்னா நைட் ஷூட்ஸில் எல்லா வகையான கலெக்ஷன்ஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிறது ஜஸ்ட் ஒரு கலெக்ஷன் தாங்க காமிச்சிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெரைட்டிலையுமே இருக்குது. நான் அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்று செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷைனிங் மெட்டீரியல். இது பேண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அண்ட் இது கூட வந்து உங்களுக்கு கோட் டைப்பில் கொடுக்குறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற. ஸோ இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஒரு ட்ரெண்டியாக இருக்குது அப்படின்னு. நம்ம கையில் பார்க்கும்போது கூட அந்த கலெக்ஷனோட இது தெரியலைங்க. இப்போ நான் வியர் பண்ணியிருக்கையில் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் கூட கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லூஸான டிஷர்ட்ஸ் அந்த மாதிரிலாம் வியர் பண்ண பிடிக்கும் அப்படின்னா இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வெளியிலையுமே வியர் பண்ணிட்டு போகலாம். ஸோ இது மாதிரி மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு நல்லா வந்து ஃப்ரீ சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் போட்டிங்கன்னா வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரிச் லுக் அந்த மாதிரி காட்டுது, நல்லா இருக்கும் கம்ஃபர்டபுளாக. அண்ட் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸும் நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர். ஸோ பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பிராண்டடாக இருக்குது அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பில் உங்களுக்கு வந்து ஒரு ரோப் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே சூப்பர் கிளாஸியாக இருக்குது. லுக் வைஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. கிளாத் பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குர்த்தி டைப்பில் ஜெய்ப்பூர் காட்டன் காட்டனில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குங்க. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு நைட் ட்ரெஸ் ஃபீலே கிடையாது.
எல்லாமே அந்த அளவுக்கு நம்ம வெளில போட்டு போகலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த லுக்கும் பார்த்தீங்கன்னா இதுவும் அதே இதுதான். இதுலையுமே கலர் உங்களுக்கு இது. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட் அண்ட் பேண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிற மாதிரியே இது கொஞ்சம் வே வேரியேஷன் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, டிசைன் பேட்டர்னில். ஸோ இது பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் நம்ம ஃபஸ்ட்டு காட்டின மாதிரி சில்க் காட் சில்க் மெட்டீரியல் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க, பட் இங்கே வந்தீங்கன்னா நேராகவே இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எங்கேயுமே போய் தேட வேணாம், எல்லாமே ஒரு இடத்துல கிடைக்குது. ஸோ நீங்கள் அங்கங்கன்னு அலையவே தேவையில்லை, இங்கேயே வந்து எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கெல்லாம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டல் காட்டன், ப்ரோஸ்லின், டல் காட்டன் ராஜுவாடி, இங்கே ஃபுல்லுமே இந்த ஐட்டம்ஸ் தாங்க வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கே இருந்து இவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பிராண்டு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிராண்டு. நீங்கள் வந்து ரீட்டெயிலோ ஹோல்சேலோ எங்கே போனாலும் இரநூத்தி அறுபது ரூபாய் கீழே இதை வாங்கவே முடியாது. பட் நம்ம ஷாப்பில் எவ்வளோன்னு கேட்டிங்க அப்படின்னா வெறும் டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கே கொடுக்குறாங்க. நம்ம மான்சி நைட்டி கடையில் மட்டும்தாங்க இந்த ரேட்டுக்கு கிடைக்கும். ஸோ இது பிராண்டட், எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கே மட்டும்தான் வாங்க முடியும். இதில் கலர்ஸ் அண்ட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஸோ பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. அண்ட் குவாலிட்டி வைஸும் ரொம்பவே நல்லா இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லவே தேவையில்ல, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அண்ட் இதில் ஒரு கலெக்ஷனை நான் வியர் பண்ணி காப்பேன். ஸோ இப்போ வந்து பாருங்கள், நான் பிராஞ்சில் வியர் பண்ணிட்டேன். ஸோ ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது, பார்த்தாலே தெரியும் கலர் அவ்வளோ ப்ரிட்டியாக இருக்குது. அண்ட் இந்த பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் எல்லாமே வந்து டூ சிக்ஸ்டிக்கு மேலே தான். பட் நம்ம மான்சி நைட்டி கடையில் வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நீங்கள் இதில் இருந்து ஜஸ்ட் ஒன் பீஸ் எடுத்தால் கூட இந்த ரேட்டு கொடுப்பாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா கலர் அண்ட் கலெக்ஷன்ஸுமே நிறைய இருக்குது. ஸோ நான் வியர் பண்ணியிருக்கிறத பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பத்து பீஸாவது மினிமம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பத்து பீஸுமே ஒரே பிராண்டில் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் மிஸ் மிக்சடாக வந்து நீங்கள் எல்லாத்துலேயும் கலந்து ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம். அப்படி பத்து பீஸில் வந்து நீங்கள் நம்ம பிராஞ்சில் நைட்டியுமே நீங்கள் ஒன்று எடுத்தீங்கனாலும் அதே ப்ரைஸ் தாங்க, இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் ஹோல்சேல் ரீட்டைல்லையுமே இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்க முடியாது. நம்ம மான்சி நைட்டி ஷாப்பில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா விகாஸ் நைட்டி. ஸோ பார்த்தாலே தெரியும் சூப்பராக இருக்குல்ல. அண்ட் இந்த கலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சைடில் பேக்கெட் கொடுத்துட்றாங்க. நீங்கள் காலையில் வாக்கிங் போகிறீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் வச்சுக்கிறதுக்கெல்லாம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம நல்லா வெளியில் வியர் பண்ணிட்டு போகலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கீழே அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ராக் டைப்பில் ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு நைட்டி ஃபினிஷில் இல்லாமல் நீங்கள் வெளியிலேயே போட்டு போகிற அளவுக்கு ஒரு ஃப்ராக் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு நெக் பார்த்தீங்கன்னா வி நெக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குல்ல. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா? நம்ம இப்போ நைட்டி மெட்டீரியல் செக்ஷனில் தான் இருக்கோம். ஸோ இந்த ஷாப்போட ஓனர் மன்னன் சார் இருக்காங்க. அவங்க கிட்ட என்னென்ன டிசைன் இருக்குது, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு கேட்போம்.
இதை பாருங்க அக்கா, இப்போ புதுசாக லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு மாடல்.
ஓகே ஓகே, பார்த்தீங்களா கலர் எப்படி சூப்பராக இருக்குல்ல, அண்ட் குவாலிட்டியும் நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் இது
இதெல்லாம் வந்து இப்போ மொத்தமாக எடுக்கணுமா இல்லை நம்மளுக்கு ரீட்டெயிலாகவும் கொடுப்பீங்க?
நீங்கள் மொத்தமாக எடுக்கலாம். நீங்கள்
இதை நீங்கள் ரீட்டைல் பத்து பீ ப ப ஐம்பது பீஸ் வரைக்கும் எடுக்கலாமா? ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது எவ்வளோ தேவை இருக்குன்னு அவ்வளோ கூட எடுக்கலாமா?
Okay okay ஓகே ஓகே ஓகே. இப்போ இதெல்லாம் வந்து தனியாக இப்போ ஒரு பத்து பீஸ்னாலும் கொடுப்பீங்க.
இது மாதிரி இதில் ரஜவாடி ஆ கொடுப்பீங்களா?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது ஹோல்சேல் தான், ஆனால் நீங்கள் பத்து பீஸ் ரீட்டெயிலாக கேட்டாலுமே கொடுப்பாங்க.
இதே மாதிரி இதில் ரஜவாடி பிரிண்ட்டு, இதே மாதிரி கோல்டு பிரிண்ட்டு,
இந்த பாருங்க டிசைன்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, கலர்ஸும் நல்லா இருக்கு.
அவ்வளோ டிசைன் இருக்குது, அவ்வளோ டிசைன் இருக்குது.
நிறையா டிசைன் இருக்குது. இந்த மாதிரி பிடிச்ச டிசைன் கலர் உள்ளே வாங்கலாமா?
ஓகே ஓகே. ஓ, இது எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இல்லை?
ஆமாம், டிசைன் மட்டும் மாறும்.
ஓ ஓகே ஓகே. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசைன் மட்டும் வேறு வேறு டிசைனில் வரும். மொத்தம் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும் நம்மக்கிட்ட?
இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன் இருக்குது.
அவ்வளோ கலெக்ஷன் இருக்கும், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கும். அவ்வளோ
ஓகே
இது மாதிரி பா பாந்தினி டிசைனு,
பாருங்க,
ஓகே.
நம்மகிட்ட சைஸ் வேறு இருக்குது.
பாருங்க, இது பாந்தினி டிசைன்.
த்ரீ டுவெண்ட்டி இருக்குது, டூ செவன்ட்டி இருக்குது.
பாந்தினி, இது பட்டிக் டிசைனு,
ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது என்ன
Batik design.
batik batik.
Batik. Okay, இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இதோட நேம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குவாலிட்டி எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு.
இதில் மூணு இருபது இருக்குது, டூ செவன்ட்டி இருக்குது, மூணு மீட்டர் கூட இருக்குது.
ஓகே okay.
X L, double X L, triple X.
வந்து நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த கலெக்ஷன்ஸில் நான் சிலது வந்து எடுத்து நான் பில் போட போகிறேன். ஸோ இதெல்லாம் நல்லா இருக்குல்ல, இந்த கலர்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். அண்ட் இது பார்த்தீங்களா எல்லாமே சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு மட்டும் சொல்லலை, நானுமே வந்து பார்த்ததுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் அதனால வந்து இது எல்லாமே எனக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ பில் போட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம். வா, ஒரு வழியாக எல்லா கலெக்ஷன்ஸும் எடுத்தாச்சு. சார், நீங்கள் காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு பிடிச்சதெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பில் பண்ணிடுங்க. நான் வெளியில் பார்த்ததை விட இங்கே பேமெண்ட்டும் கம்மியாக இருக்குது, அதே மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது. ஒரு சில இடத்துல கலெக்ஷன் இருந்தால் அமௌண்ட்டு கூட இருக்கும், அமௌண்ட்டு கம்மியாக இருந்தால் கலெக்ஷன்ஸ் இருக்காது. பட் இங்கே எனக்கு எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ மக்களே, நீங்களும் கண்டிப்பாக நம்ம மான்சி நைட்டிக்கு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ப்ரைஸும் கம்மியாக இருக்கும், வெரைட்டிஸும் நிறையா இருக்குது. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பில் போட்டு கொடுத்துருங்க. சார்.
Thank you madam, நான் பில் போடுறேன்.